வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ops உடன் இணையும் முக்கிய கட்சியின் ஆதரவாளர்கள் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது ஒரு வழக்கம் அரசியலில் நடைபெறுவது என்னவென்றால், எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சிக்கு நிறைய பேர் வந்து தாவுவார்கள். அந்த கட்சிக்கு போய் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பதவியை கேட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா செட்டில் ஆகிடுவாங்க. ஆனால் இப்போ வந்து ட்விஸ்ட்டு மாறி தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் ஆளுங்கட்சியாக இருந்த இந்திய அளவில் தேசிய கட்சியாக விளங்கக்கூடிய பாரதிய ஜனதாவிலிருந்து அதிமுகவுக்கு, அதுவும் ஓபிஎஸ் அணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லப்படுகிறது. ஆல்ரெடியே வந்து எதிர்கட்சியிலிருந்து, அதாவது நம்மளுடைய அதிமுகலே எடப்பாடி அணியிலிருந்து ஓபிஎஸ் பக்கம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில முக்கிய புள்ளிகள் மற்ற கட்சிகளிலிருந்து அதிமுகவில் இணைந்துட்டு வராங்க. அதிலும் குறிப்பாக அதிமுகவில் இணைஞ்சாலும் கூட ஓபிஎஸ் அணிக்கு செல்றதா இல்லை எடப்பாடி அணிக்கு செல்றதான்னு வந்து யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அணிக்கு எங்கே மெஜாரிட்டி அதிகமோ எங்கே ஆளுமை இருக்கிறதோ அங்கே வந்து போயிடலாம் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பக்கம் போனாலும் இந்த ஒரு தேர்தல் முடிவுக்கு பிறகு அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கையில் தான் வந்து பார்த்திங்கன்னா தலைமை என்பது வரப்போகிறது அப்படின்றது உறுதிப்பட தெரிகிறது. ஸோ இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மாற்றம் என்பது நடைபெறும் அப்படின்றத உணர்ந்த முக்கிய புள்ளிகள் அனைவருமே இப்போ பெரும் விதத்தில் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையை இந்த ஒரு தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கையில் இருந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கைப்பற்றுவார். அதன் பிறகு மீண்டும் அதிமுக பழைய நிலைமைக்கு திரும்பும். வருகின்ற 2026 நாடாளுமன்ற தேர்தலில், அதாவது சட்டமன்ற தேர்தலில் பெரும் விதத்தில் வெற்றியை அதிமுக படையும் அப்படின்றது தான் ஓபிஎஸ் தரப்பின் கருத்துக்களாக இருக்கிறது. ஏன் பாஜகவிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் பக்கம் வராங்கன்னா காரணம் என்னவென்றால், பாரதிய ஜனதா வெற்றி பெறுமா பெறாதா அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கிறது. என்னதான் வந்து தமிழகத்தில் மற்ற கட்சிகளுக்கு பெரிய அளவான ஆதரவு இருந்தாலும் கூட, ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு இருந்தாலும் கூட பாஜகவுக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இல்லைங்க. ஏன்னா வந்து அங்கே பெரும்பான்மை என்பது அந்த கட்சிக்கு இல்லை. இப்போது தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய அண்ணாமலை இல்லை இல்லை அதிமுகவுக்கு முன்னாடி முந்துகிற கட்சி பாரதிய ஜனதா தான் அப்படி இப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு மெஜாரிட்டி அதிமுக அளவுக்கு வந்துட்டு வளர்ந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. சற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யோசிக்கலாம், தாமரை வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மலர்கிறதா மலர்ந்துகிறதா அப்படின்றத தற்பொழுது மற்ற கட்சிகள் சொல்லியிருந்தாலும் கூட நீங்கள் எது மலர், பூ கூட மலராம வேணாம், தாமரை மலராது அப்படின்றதான் ஒரு சில மக்கள்களுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த ஒரு சூழலில் பாரதிய ஜனதா பெரும்பான்மையுடன் வெற்றி படைக்கிறதோ இல்லையோ, அதிமுக ஒரு பெரும்பாலான இடங்களில் வெற்றி படைத்தால் மட்டுமே கட்சிக்கு ஒரு முன்னிலை ஏற்படும். இல்லை என்றால் மீண்டும் மோசமான நிலைக்கு அகத வாழாதற்கு தள்ளப்பட்டுவிடும் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் கூறப்படுகிறது. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை. மேலும் தற்சமயம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அதிமுக கட்சி பெரும்பாலான இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா முன்னிலை பெற்றாலும் ராமநாதபுரம் தொகுதியில் பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் விதத்தில் வந்து வெற்றியை படைப்பார், பெரும் விதத்தில் வெற்றியை அடைவார் அப்படின்றது வந்து சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதனை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தினசரி உண்மை நிலவரங்களாம் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழகத்தின் அரசியல் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம் மக்களே.